இதை கொண்டு போய் கடல்ல விடணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தால் நீங்களும் ஒவ்வொரு நாளும் அதற்கான சந்தர்ப்பம் இங்கே வழங்கப்படுது. கடலாமையில ஏதாவது பிரச்சனை இருக்கா, அங்கவீனம் ஏற்பட்டிருக்கா, உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். எனக்கு பின்பாக இருக்கின்ற இந்த கடலாமை போன்று வடிவமைக்கப்பட்ட இந்த குகை அல்லது சிலை தெற்காசியாவிலே மிகவும் பெரியதென கூறுகின்றார். உலகத்தில் 7 வகையான கடலாமைகள் காணப்படுகின்றது என கூறுகின்றனர். அதில் 5 வகையான கடலாமைகள் இலங்கையிலேயே காணப்படுகின்றது. இந்த முட்டைகள் எத்தனை இதற்குள்ளே வைக்கப்பட்டிருக்கின்றது என்பது கூட அந்த இடத்திலே அவர்கள் குறித்து வைத்திருக்கின்றார்கள். நீங்கள் பார்க்கறது இதுதான் கடலாம முட்டை. இந்த கடலாம முட்டை இப்போதைக்கு எக்ஸ்பயர் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பொலித்தீன் பாவனை, இன்னுமாக பிளாஸ்டிக் பாவனை போன்றவற்றால் வருடத்திற்கு 1 லட்சம் வரைக்குமான கடல் வாழ் உயிரினங்கள் உயிரிழப்பதாகவும் ஆய்வுகள் கூறுகின்றன. நான் இப்போது தென் மாகாணத்தின் அகுங்கல பகுதியிலே நின்று கொண்டிருக்கின்றேன். அகுங்கல பகுதியிலே கடலாமைகள் காப்பகம் என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு இடமாக காணப்படுகின்றது. கடலிலே இருக்கின்ற கடல் ஆமைகளை இங்கே கொண்டு வந்து அல்லது வலுவிழந்த கடல் ஆமைகளை இங்கே கொண்டு வந்து அதற்காக மருத்துவம் செய்து கடல் ஆமைகளை பராமரிக்கின்ற அந்த காப்பகத்துக்கு முன்பாகவே நான் நின்று கொண்டிருக்கிறேன். உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். எனக்கு பின்பாக இருக்கின்ற இந்த கடலாமை போன்று வடிவமைக்கப்பட்ட இந்த குகை அல்லது சிலை தெற்காசியாவிலே மிகவும் பெரியதென கூறுகின்றார். வாங்க நேரடியாக வீடியோக்கு போவோம். இந்த குகையின் அமைப்பு இவ்வாறு தான் இருக்கும். உள்ளுக்குள்ள வரும்போது கண்ணாடி வைத்து மீன், இறால் போன்ற உயிர் வகைகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதை உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும்.
உலகத்தில் 7 வகையான கடலாமைகள் காணப்படுகின்றது என கூறுகின்றனர். அதில் 5 வகையான கடலாமைகள் இலங்கையிலேயே காணப்படுகின்றது. முதலாவது கடலாமை வகையை எடுத்துக்கொண்டால் ஒலிவ் ரிட்லி டேர்ட்டில் அப்படி என்ற கடலாமை வந்து உலகத்திலே மிகவும் சிறிய கடலாமை என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக கிரீன் டேர்ட்டில், அதாவது கொமனா, பொதுவாக வந்து உலகத்தில் எல்லா பகுதியிலையும் காணக்கூடிய கடலாமைகள். மூன்றாவது ஹெவ்ஸ்பில் டேர்ட்டில் அப்படி என்று சொல்றது மிகவும் அழகான கடலாமை வகைகளை சார்ந்தது. நான்காவது கடலாமை மிகவும் இளமையாக எப்போதும் இருக்கக்கூடிய கடலாமைகளை குறிக்கின்றது. ஐந்தாவது கடலாமை இலங்கையிலேயே அல்லது உலகத்திலேயே பெரிய கடலாமை வகைகளில் இந்த 7 கடலாமை வகைகளில் இந்த ஐந்தாவது கடலாமை வகை மிகவும் பெரியது உலகத்தில். அந்த கடலாமை வகையைத்தான் உலகத்தில் மிகப்பெரிய கடலாமை வகையைத்தான் இங்கு பார்வைக்காக செய்து வைத்திருக்கின்றார்கள். இந்த இடத்துல தான் கடலாமைகளில் முட்டையை கொண்டு வந்து மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சு அந்த முட்டைகள் இனப்பெருக்கம் செய்கின்ற காலத்தின் அளவை வைத்து அந்த முட்டைகளை வந்து வெளியில் எடுப்பாங்க. உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். முட்டைகள் வைத்த அந்த நாட்கள் அதில் அடையாளம் பண்ணப்பட்டிருக்கு. அதே போன்று அந்த கடலாமையின் வகைகள் எழுதப்பட்டிருக்கு. அதே போன்று இந்த முட்டைகள் எத்தனை இதற்குள்ளே வைக்கப்பட்டிருக்கின்றது என்பது கூட அந்த இடத்திலே அவர்கள் குறித்து வைத்திருக்கின்றார்கள். தேவையான நேரத்தில் அந்த திகதிக்கேற்ப அந்த முட்டைகளை வெளியிலே எடுக்குகின்ற போது அது குஞ்சுகளாக வெளியிலே வருவது என்பது அவதானிக்கக்கூடியதாக உங்களால் இருக்கும். நீங்கள் பார்க்குறது இதுதான் கடலாம முட்டை. இந்த கடலாம முட்டை இப்போதைக்கு எக்ஸ்பயர் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த முட்டை வந்து கோழி முட்டை மாதிரி ஹார்ட்டாக இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, வன்மையாக இருக்காது. ஆனால் இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 2 மாதத்துக்கு பிறகு இந்த முட்டையிலேருந்து வெளியில் வந்த குஞ்சை எடுத்து வைத்திய பரிசோதனைக்கு பிறகு இந்த கடலாமையில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அங்கவீனம் ஏற்பட்டிருக்கா, சரியாக 100% உருவாகி இருக்கான்றதை பார்த்துட்டு சரியானதை வந்து இந்த கிணறுக்குள்ள தண்ணிக்குள்ள போடுவாங்க. ஒருவேளை உங்களுக்கும் இந்த கடலாமையை பிடிச்சு பார்த்து இதை கொண்டு போய் கடல்ல விடணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தால் நீங்களும் ஒவ்வொரு நாளும் இங்கே மாலையில் 6:15 அளவுக்கு அதற்கான சந்தர்ப்பம் இங்கே வழங்கப்படுது.
அங்கவீனமாக பிறந்த அந்த கடலாமைகள் வந்து பராமரிக்கிறதுக்காக இன்னொரு தொட்டியில் வைக்கப்பட்டு வைத்தியர் ஒருவரால் வந்து பராமரிக்கப்பட்டு அந்த சரியாக நீந்துற அளவுக்கு, சரியாக கடல்ல மிதக்கிற அளவுக்கு வர்ற வரைக்கும் அவங்க இங்கே மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த தொட்டியில வந்து கடல்ல ஆமை வாழ்கிற நேரத்தில் ஏதாவது மிகப்பெரிய கொடூரமான உயிரினங்கள் தாக்குகின்ற போது, உதாரணமாக சார்க் போன்ற மீனினங்கள் இந்த ஆமைகளை தாக்குகின்ற போது அது அங்கவீனம் அடைகின்றது. அவ்வாறு அங்கவீனம் அடைகின்ற ஆமைகள் பிடிபடுகிற நேரம் அல்லது கரைக்கு வருகின்ற நேரத்தில் அதனை இங்கே கொண்டு வந்து பராமரித்து மருத்துவம் செய்கின்றார்கள். எல்லா இடங்களையும் உலகத்துல இந்த கடலாமையை பார்க்கக்கூடியதா இருக்கும். இதோட பேர் வந்து கிரீன் டர்ட்டில் அப்படின்ற கடலாமை தான் இது. இதுல இருக்கிற இந்த கடலாமையிற சிறப்பு என்னன்னு பார்த்தா, 1 மில்லியன் முட்டைகள்ல ஒரே ஒரு கடலாமை மட்டும்தான் உருவாகிற அந்த தன்மை காணப்படுது. நான் இந்த உலகத்தில் 7 வகையான கடலாமைகள் உள்ளன என உங்களுக்கு கூறியிருந்தேன். இந்த கடலாமைகளை பாதுகாக்க வேண்டியது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரினதும் கடமையாகும். இந்த கடலாமைகளை எவ்வாறு பாதுகாக்கலாம் என்றால், கடல் ஆமைகளை மீன் வலைகளை போட்டு அதை பிடிப்பதை நாங்கள் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதே போன்று கடலாமை வாழ்வதற்கேற்ற சூழலை உருவாக்கி கொடுக்க வேண்டும். பொலித்தீன் பாவனை, இன்னுமாக பிளாஸ்டிக் பாவனை போன்றவற்றால் வருடத்திற்கு 1 லட்சம் வரைக்குமான கடல் வாழ் உயிரினங்கள் உயிரிழப்பதாகவும் ஆய்வுகள் கூறுகின்றன. இந்த கடலாமைகளையும் கடல் வளங்களையும் கடல் உயிரினங்களையும் பாதுகாக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரினதும் தலையாய கடமையாகும். மீண்டும் ஒரு நாடோடிகள் தொகுப்பில் உங்களை சந்திக்கும் நான் பூமிபாலன் கிரேஸ்.